ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மகா அப்பா எல்லாம் நல்லபடியாக சிலைகளை செஞ்சு முடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க கௌதமும் சித்ராதேவியும். அவன் அப்போ நல்லபடியாக செஞ்சு முடிக்கக்கூடாது, மகா சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதனால அந்த சிலைங்களை கடத்துகிற வேலையை பாருடா அப்படின்னு சித்ரா ஆர்டர் போட்டுறாங்க. ஆர்டர் போட்ட கையோட கௌதமும் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ஆளுங்களை வச்சு லாரியில் கடத்திட்டு போயிடுறாங்க. அங்கே கடந்து துடிக்கிறாங்க. ஐயோ அப்படின்ட்டு மகாவுக்கு தகவலை சொல்கிறாங்க. மகா இருந்துட்டு சூர்யாவுக்கு ஹெல்ப் கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நாங்கள் என்னங்க பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நான் போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. மகா அப்படி போயிட்டாளே அப்படின்னு சூர்யா என்ன பண்ணுறாங்க, நம்மளே இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே ஆளுகளை செட் பண்ணுறாங்க. அந்த நம் நம்பரை வச்சு லாரி நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. சூர்யா மடக்கி எடுத்துடுறாங்க. பிடிச்சி கண்டுபிடிச்சி அதெல்லாத்தையும் இப்படி கொண்டு வந்து அங்கே கொண்டே ஒப்படைச்சிடுறாங்க. மகா அப்பா அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் மட்டும் இல்லைன்னா நேரம் என்ன இருக்கும் அப்படின்னு கோடீஸ்வரி கண் கலங்கி சொல்கிறாங்க. மகா அப்பாவும் ரொம்ப thanks மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க, எங்கள் வாழ்க்கையே காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடு மகா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் வந்துடும், பேங்கில் போட்டு விட்றாங்க. இந்த பணத்தெல்லாம் நமக்கு பூஜை பண்ண போகிறாங்கல்ல அன்னைக்கு வச்சு எங்கள் அப்பா கையில் நீங்களே கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவரும் அந்த பத்திரத்தை மீட்டுறாங்க. காசை கொடுத்து சேட்டுக்கிட்ட இருந்து பத்திரத்தை கொண்டாந்து வீட்டில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பூஜை நடக்குது. அங்கே மகாவோட அப்பா அம்மையும் வர சொல்கிறாங்க. அங்கே வந்த கையோட அந்த பத்திரத்தை எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்குற ராஜலட்சுமி கிட்ட சித்ராதேவி ஏற்றி விடுறாங்க. என்னக்கா உங்கள் பிள்ளை இப்படிலாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, ஏண்டாம்மா சூர்யா ஏன் இப்படிலாம் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என்னம்மா அவளாம் ஒன்றுமே செய்யலை, அவள் தானே உன்னை இப்படி எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கிறா, அவள் கூப்பிட்டு தானே நீ போயிருக்க அப்படிங்கிறாங்க. அவள் ஒன்றும் செய்யலைம்மா, நானாக தான் போனேன், அவள் பாவம் கஷ்டப்படுறானேன்னு நான் தான் எதேர்ச்சியாக போயிட்டு அவங்கள காப்பாற்றி கொடுத்தேன். இதில் என்னம்மா ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நல்லது தானம்மா பண்ணோம், நீங்கள் தானம்மா நல்லது பண்ணணும்னு சொல்லி வளர்த்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நம்மளையே மடக்கிட்டானே அப்படின்ட்டு பேசாமல் ஒன்றும் சொல்ல முடியாமல் போயிடுறாங்க. பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. அங்கே பார்த்தீங்கன்னா மகா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, ராஜலட்சுமி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. எதை போட்டுக்கிட்டு வருவேன்னு தவிக்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி எடுத்து கொடுக்குறதையும் போட்டுட்டு வந்துடுறாங்க. பாத்தியாக்கா உன் புள்ள நீ எடுத்து கொடுத்ததை போடாமல் மகா எடுத்து கொடுத்த சட்டையை போட்டுக்கிட்டு வர்றான் பாரு அப்படின்னு ஏற்றி விடுறாங்க. அதை பார்த்தோன்னே ராஜலட்சுமி அப்படியே பொறாமையில் அப்படியே வயிறு எரிஞ்சு நிற்கிறாங்க. என்ன இவன் இப்படி பண்ணிட்டானே, இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடக்கூடாது, பூஜை முடியட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சித்ராதேவியும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி விடுறாங்க. மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே நம்ம வீட்டுக்காரர் நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டாரே அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு வருத்தமும் பயமும் வருது. அவங்க அம்மா எடுத்து கொடுத்ததை போட்டால் அவர் சந்தோஷப்பட்டிருப்பாங்களே, இப்போ அவங்க சந்தோஷமாக போய் நம்ம மேலே கோவம் வந்திருக்குமே, அந்த கோவத்தை நம்மக்கிட்ட காமிப்பாங்களே அப்படின்னு பயப்படுறாங்க. பூஜையெல்லாம் நல்லா முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சூர்யா கூட்டி கொண்டே வச்சுட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க சூர்யா, நான் அவ கூட பேசக்கூடாது, அவ கூட பழகக்கூடாதுன்னு சொன்னால் நீ அவ கொடுத்த சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு வந்திருக்கிற, அவன் அப்பா வீட்டுக்கு இப்படி சொல்லாம கொள்ளாம ஓடி போய் ஹெல்ப் பண்ணுற, என்ன நினச்சிட்டு இருக்க சூர்யா, நீ மாறிட்டியா அப்படிங்கிறாங்க. அம்மா நான் மாறவே இல்லைம்மா, என்னை பற்றி நீங்கள் இவ்வளோ தான் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவளை நான் வந்து ஒய்ஃபாகவே நினைக்கலம்மா, இந்த வீட்டில் ஒருத்தி இருக்கிறா ஏதோ ஒன்று அப்படிதாம்மா நினைக்கிறேன், நீங்கள் ஏம்மா என்ன தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. இதையெல்லாம் தற்செயலாக எதார்த்தையாக கேட்டு முடிச்சிடுறாங்க மகா. கேட்டுட்டு ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிடுறாங்க. சரி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் கடவுளை போய் வேண்டுறாங்க. அந்த கண்ணன் சிலைகிட்ட போய் கெஞ்சுறாங்க, அழுகுறாங்க, புரள்றாங்க. ஏன் இப்படி என் வாழ்க்கையை சோதிக்கிற, அவர் மனசு மாறி வந்துட்டாருன்னு நினைக்கல, இப்படி சோதனை கொடுக்குறியே கிருஷ்ணா, கிருஷ்ணா நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசுரிய வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசு போன போக்கில் அவங்க வாட்டு கிளம்பி விட்டு விட்டே போயிடுறாங்க. பார்த்தா ரொம்ப நேரம் ஆகி மகாவை காணோம், எல்லாரும் புலம்புறாங்க, எங்கே போயிட்டா காணுமே காணுமேன்னு தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகா எங்கே போயிட்டான்னு தெரியல. என்னோட தாத்தா ஏன்டா எதுவும் திட்டுனியா? இல்லையே தாத்தா, நான் எதுவுமே சொல்லலையே தாத்தா அப்படிங்கிறாங்க. நம்ம நல்லபடியாக தான் நடந்துட்டோம், ஏன் இப்படி போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு கிளம்பி தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாட்டுக்கு மகா வாட்டுக்கு அப்படியே போயிட்டே இருக்காங்க ரோட்டில். இவர் சூர்யா பறந்து போய் தேடுறாரு, எங்கே போயிட்ட மகா அப்படின்னுட்டு. சித்ராதேவி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்பாடா தொலைஞ்சிச்சு சனி, என்கிட்ட தொலைஞ்சிட்டா, யாருமே தேடி கூட்டியாந்துடக்கூடாது, அவள் வராத வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு அப்படி நிம்மதியாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.